வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை, காலி, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பில் இணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள தனியார் மண்டபத்தில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் பிளட் தலைவர் த சித்தார்த்தன், E P R L F தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ ஊடக பேச்சாளர் சுரேன் குமாரசாமி, தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நாவண்ணா ஸ்ரீகாந்த், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் வி மணிவண்ணன், சமத்துவ கட்சி தலைவர் மு சத்தியகுமார், ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் சார்பில் நாவலன் ப கஜதீபன் உள்ளிட்ட சிலர் இதில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் அதிகாரங்களை கட்டாயம் தேசிய மக்கள் சக்தியிடம் கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூர் அதிகாரங்களை மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க தயார் இல்லை என சுமந்திரன் கூறினார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் இடம்பெற்ற தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பிலும் சுமந்திரன் கருத்தை தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு வன்முறை சம்பவங்கள் வேண்டுமென்றே முன்னெடுக்கப்படுகின்றன என்ற சந்தேகம் தமக்கு எழுவதாகவும் கூறினார். பாதாள உலகத்தினரின் இவ்வாறான செயல்பாடுகளை உடனடியாக இல்லாமல் செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளதாக சுமந்திரன் தெரிவித்தார்.
மகா சிவராத்திரியையொட்டி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மக்களுக்கு தனது சிவராத்திரி வாழ்த்தை தெரிவித்துள்ளார். நான்கு திசைகளிலும் எல்லா இடங்களிலும் அறியாமையின் இருளை நீக்கி எல்லா இடங்களிலும் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு மற்றும் ஞானத்தின் விளக்குகள் ஒளிரும் மங்களகரமான நாளாக மகா சிவராத்திரி அமையட்டும் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இலங்கையில் வெறுப்பு பேச்சு நூற்றி பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக கொழும்பிலுள்ள ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. பாலின அடிப்படையிலான வெறுப்பு பேச்சு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளமையால் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததை தொடர்ந்து இனம் அல்லது மத ரீதியில் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சு எட்டு மடங்கு அதிகரித்ததாகவும் தெரிவித்துள்ளது. அதே நேரம் தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மற்றும் உள்ளூர் அமைப்புகளின் தீவிர முயற்சிகள் மூலம் சிறுபான்மையினருக்கு எதிரான நிகழ்நிலை பிரச்சாரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் குறைந்தன. இருப்பினும் மதங்கள் மற்றும் பெண்களை இலக்கு வைத்து குறிப்பாக பொது நிகழ்வுகளில் ஈடுபடுபவர்களை அல்லது பொது வழிகளில் கருத்துக்களை வெளியிடுபவர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு தொடர்வதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பு திருத்தங்களை கொண்டு வருவதற்கு முன்னர் அரசியல் பொறிமுறைகள் மற்றும் அரசியல் தலைவர்களின் அணுகுமுறைகள் மாற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் சீர்திருத்தத்தின் அவசியம் குறித்து பேசிய அவர், நாட்டின் அழுத்தமான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய அரசியல் பொறிமுறை மாற்றப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அரசியல் கட்சிகள் பொறுப்பற்றவர்களாக இருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் அவைகள் தேசிய நலனை பற்றி சிந்திப்பதில்லை. அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் நன்மை பயக்கும் திட்டங்களை ஆதரிப்பதை விட தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு முன்னுரிமை அளிக்கின்றன. நாடாளுமன்றத்தில் அர்த்தமுள்ள திருத்தங்களை நிறைவேற்றுவதனை உறுதி செய்வதற்கு தலைவர்களின் அரசியல் அணுகுமுறைகள் மாற வேண்டும். அரகலய இயக்கத்தின் தாக்கத்தை பற்றி சிந்தித்து அதன் சக்தி வாய்ந்த செய்தி பாரம்பரிய அரசியல் கட்சிகளால் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள அமைப்புகள் மக்களை தோல்வியடைய செய்கின்றன. அத்துடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு காலத்திற்கு ஏற்ப ஒரு கட்டமைப்பை உருவாக்க பல்வேறு அரசியலமைப்பு வரைவுகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அரசியல் தலைவர்களின் அணுகுமுறைகளிலும் நாடாளுமன்றத்தின் தன்மைகளிலும் மாற்றம் இல்லாமல் சீர்திருத்தங்களை அடைவது என்பது சாத்தியமற்றது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதியின் அமெரிக்கா விஜயத்தின் போது கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என நம்புவதாக அமெரிக்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்கா தீவிரம் காட்டி வருகிறது. ரஷ்யாவுடனான போரின் போது உக்ரைனுக்கு அளித்த உதவிகளுக்கு பதிலாக அந்த நாட்டின் அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்கும் உரிமத்தை தங்களுக்கு காலவரையில்லாமல் அளிக்க வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக உக்ரைன் ஜனாதிபதி நேற்றைய தினம் அமெரிக்காவுக்கு பயணமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கனிம ஒப்பந்த விதிமுறைகளை உக்ரைன் ஏற்றுக்கொண்டதாகவும் அதில் கையெழுத்திட தயாராக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாமல் உக்ரைன் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாது என அந்த நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சூடானின் தலைநகரில் இராணுவ விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் காயமடைந்த பத்து பேர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவ விமான தளத்திலிருந்து புறப்பட்ட நிலையிலேயே இந்த விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனிடையே உயிரிழந்தவர்களில் இராணுவ தளபதியும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.